அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சின்மயா மிஷன் அவர்கள் முன்னின்று அவர்களுடைய சின்மயா யுவ கேந்திரா மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்முடைய மாணவ செல்வம் முன்னால், இளைஞர்கள் முன்னால் வைத்திருக்கின்றார்கள். பாரதி யார்? Mahakavi Bharathi such a complex personality. நீங்க அவரை பத்தி படிக்க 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 அவரை இன்னும் ஆழமாக நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய பல பரிமாணங்களை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. Like every man is a product of his times, Subramania Bharathiji is a person beyond his time. இன்னைக்கு காசி போய், வாரணாசி போய் சுப்பிரமணிய பாரதி அவர்கள் அங்க தன்னுடைய அத்தையோடு 15 வயது இருக்கும் பொழுது அங்க போய் தங்கியிருக்கார். You can go to the house. இளைஞர்கள், நம்முடைய குழந்தைகள்லாம் காசி போகும் பொழுது you should make it a point to visit the place where Mahakavi Subramania Bharathiji stayed there. அந்த கங்கை காட் எங்கெல்லாம் போய் உட்கார்ந்து இருந்தாரு, எப்படி அவருக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் பெருசா வந்துச்சு, எந்த அளவுக்கு அவருடைய பரிணாமம் என்பது ஸ்பிரிச்சுவாலிட்டியை நோக்கி போச்சு, அங்க போனீங்கன்னா பார்க்கலாம். When you go to Ettayapuram, the place he was born, 1882ல எங்க பிறந்தாங்களோ, when you go there, you will see such a conservative, complex society, born in a certain household, the social discrimination around him, அது எப்படி பாரதி அவர்களுடைய ஆரம்பகால வாழ்க்கையெல்லாம் அது தீர்மானித்தது என்பதையும் பார்க்க முடியும். Mahakavi Bharathi is also such a unique person. At the age of 5, he lost his mother. Age of 15, he lost his father. So 15 வயதுல தந்தை தாய் இருவரும் இல்லை, தன்னுடைய அத்தையோடு கிளம்பி காசிக்கு போறாங்க. This is one part of his life. இதை பத்தியே நம்ம பேசலாம், ஒரு பெரிய மேடை போட்டு மணிக்கணக்கில் பேசலாம். காசியில சுப்பிரமணிய பாரதி அவருடைய வாழ்க்கை, அதையே நீங்க மணிக்கணக்கில் பேசலாம். காசியிலிருந்து வந்த பிறகு சுதேசிமித்திரன் பத்திரிகையில இணை ஆசிரியராக பணிபுரிகிறாங்க, இந்தியா பத்திரிகையில ஆசிரியராக பணிபுரிகிறாங்க. அந்த காலகட்டத்தை மட்டும் திரும்ப எடுத்து இன்னொரு பரிமாணமா பேசலாம். இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் மீட்டிங்க்கெல்லாம் போறாங்க, வாரணாசி மீட்டிங், வெஸ்ட் பெங்கால் மீட்டிங் போறாங்க. சிஸ்டர் நிவேதிதா போன்ற அற்புதமான மனிதர்களை சந்தித்து பெண்களுடைய உரிமையை பற்றி இன்னும் ஆழமாக சிஸ்டர் நிவேதிதா அவங்க இன்ஸ்பயர் பண்றாங்க. அது ஒரு தனியா பெண் விடுதலை பற்றி தனியா நீங்க பேசலாம். பாண்டிச்சேரியில 10 ஆண்டு காலம் பிரிட்டிஷ் அரசு தன்னை கைது செய்து விடுவார்கள், தன்னுடைய வாழ்க்கை பாதிக்கக்கூடாது, எழுத்து பாதிக்கக்கூடாது, தான் தொடர்ந்து எழுத வேண்டும் என்று 10 ஆண்டு காலம் பிரெஞ்சு கண்ட்ரோல் பாண்டிச்சேரி, அது தனியா நீங்க எழுதலாம். சோ சுப்பிரமணிய பாரதி அவர்கள் such an extremely complex personality. அவர்களுக்கு நிச்சயமாக இந்த மேடையில பாரதி யார் என்கின்ற ஒரு நிகழ்வு தேவைப்படுகிறது.
ஒரு கண்ணன் பாட்டு, ஒரு குயில் பாட்டு அப்படியே வேற மாதிரி இருக்குங்க. பாஞ்சாலி சபதம் ஆக்ரோஷமாக பெண்ணினுடைய விடுதலைக்கு அப்படியே வேற மாதிரி இருக்கும். Extremely thoughtful scientific writings. 1901ல ரேடியோ வந்த பொழுது மகாகவி சுப்பிரமணிய பாரதி இங்க எழுதுறார், காசியில் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் அப்படிங்கிறார். காசியில யாராச்சும் பேசுறாங்கன்னா காஞ்சிபுரத்துல அதை கேட்கணும். Can we invent a device to listen to what people are speaking in Kasi and Kanchi? Extremely different personality. சில ரைட்டிங்ல மூணுக்கெல்லாம் மனிதர்களை அனுப்ப வேண்டும். சுயசார்பு பாரதம், இன்னைக்கு நாம ஆத்ம நிர்பார் பாரதத்தை பத்தி பேசுறோம். அந்த காலகட்டத்தில் சுயசார்பு பாரதத்தை பற்றி மிக ஆழமாக பேசினோம். சோ எல்லா பரிமாணங்களும் இருக்கக்கூடிய ஒரு போயட்டாகவும் சரி, ஒரு ப்ரோஸ் ரைட்டராகவும் சரி, லாங் ஃபார்ம் ரைட்டிங்லையும் சரிங்க, ஷார்ட் ஃபார்ம் ரைட்டிங்லையும் சரி, எல்லா விஷயத்திலையும் கூட தன்னுடைய காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு கவிஞன், ஒரு சமூக போராளி, ஒரு சுதந்திர போராட்ட வீரர், பெண்ணினுடைய விடுதலைக்காக பாடுபட்டவர். Like all great heroes, his personal life was extremely challenging. எல்லா பெரிய மனிதர்களுக்கும் எப்படி அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஒரு சேலஞ்சோ, Mahakavi Subramania Bharati had a very challenging personal life. Like all great people who are, they say the blessing of Saraswati sometimes is also the curse of Saraswati. All great people, they live 38, 39, 40, some of the greatest mathematicians in our life. They say it is also the curse of Saraswati. சரஸ்வதியினுடைய அருளை பெற்றவர்கள் 39, 40 வயது தாண்ட மாட்டாங்க. நிறைய பேர் எடுக்கலாம். ராமானுஜம் ஐயாவுல இருந்து 1882ல பிறந்தாங்க, 1921, எக்ஸாக்ட்லி 39 இயர்ஸ். டிசம்பர் 11ல பிறந்தாங்க, செப்டம்பர் 11ல இறந்துட்டாங்க. அவருடைய வாழ்க்கை உன்னிப்பாக நாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு மேலே இருக்கக்கூடிய நம்முடைய துறவிகள் எல்லாம் சின்மயா மிஷன் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய சுவாமினி விமலானந்தா அம்மா அவர்கள் மேடையின் மீது நம்மோடு இருக்கின்றார்கள். சுவாமி அனுகூலானந்தா அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். சுவாமி மித்ரானந்தா அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். ஸ்ரீமதி மேனகா அவர்கள் இருக்கின்றார்கள். பிரம்மச்சாரி விக்னேஷ் சைத்தன்யா ஜி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். It is an attempt by the Chinmaya Yuva Kendra to expose the multi-facets of Mahakavi Bharati, his different personalities of Mahakavi Bharati to young audience. It is only an event where உங்க curiosity கொஞ்சம் டெவலப் பண்ணி விடுறாங்க. Nobody in this stage, whatever drama we put, nobody can do justice to Mahakavi Bharati in 3 hours or 4 hours or 5 hours. There is a great man called Seeni Viswanathan Ayya, who's 90 years now.
90 இயர்ஸ் இன்னைக்கு இருக்காருங்க. 90 இயர்ஸ் அவருடைய லைஃப் முழுவதுமே மகாகவி பாரதியினுடைய லைஃபை ரிசர்ச் பண்றதுக்கு மட்டும் டெடிகேட் பண்ணி, just a few months back, our Honorable Prime Minister Narendra Modi ji in his home in Delhi, he released the collected works of Seeni Viswanathan Ayya. அந்த நிகழ்ச்சியில சீனி விஸ்வநாதன் அவர் பேசுறாங்க, இப்பதான் நான் சர்ஃபேஸே டச் பண்ணியிருக்கேன். A person who is at the age of 90, who dedicated his whole life researching Subramania Bharati, who has presented 18 volumes of book on that day about a few months back in Prime Minister's house, he says we are only scratching the surface of Mahakavi Bharati's thinking. ஆனால் இந்த நிகழ்வை பொறுத்தவரை நிச்சயமாக they're only kindling something inside. அதை இன்னும் நீங்க எடுத்து அவர் மீது ஒரு பெரிய காதலோடு அதை நீங்க இன்னும் பல பரிணாமங்களை நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சின்மய யுவகேந்திரா அவர்கள் அதை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மிகச் சிறப்பான நிகழ்வு. Just like all great people, when he died, history says only 14 people turned up for his funeral. So never a people pleasing person, always wrote what he felt is right, never cared about accolades. In fact, the story goes in Swadesamitran, when he was earning a salary of 80 rupee, one of his follower was jobless, unemployed. He employed that unemployed person with him by paying him 18 rupees. So he got 62 net. So அவருக்கு 18 ரூபா, இவருக்கு 80 ரூபா. 10 ஆண்டு காலம் புதுச்சேரியில் இருக்கும் பொழுது, பாண்டிச்சேரி, the current பாண்டிச்சேரியில் இருக்கும் பொழுது, his wife Chellammal, she said, look, what are you doing? 10 years exile outside. You cannot even cross this boundary. You cannot even enter the British controlled territory. What are we trying to achieve? I am leaving back to British control India. நீங்க இங்க இருங்க. அதையெல்லாம் தாண்டி நின்று 39 ஆண்டுகள்ல இவ்வளவு விஷயம் பேசியிருக்கிறாங்க. Imagine that India will get independence even before he died. அதுக்கு ஒரு போயம் எழுதியிருக்கார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடுவோம். இமேஜினேஷன் 26 இயர்ஸ்க்கு முன்னாடி அதை சொல்லிட்டு இறந்து போறார். அதனால் நிச்சயமாக இன்னைக்கு இந்த நடக்கக்கூடிய விழாவில் the drama that we are going to see, the visual representation of Mahakavi Bharati's life, I am sure it is going to kindle something inside you. It will touch something inside. அவருடைய வார்த்தையை பாருங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு வார்த்தை. எப்படி இருக்கணும் ஒரு ஸ்பிரிட், ஒரு ஃபயர் எப்படி இருக்கணும்? நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா? அந்த ஸ்பிரிட் என்ன இருக்கும் பாருங்க. நான் அப்படியே ஏஜ் ஆகி, எனக்கு அப்படியே வயசாகி, அப்படியே கேலி பேசி மற்ற மனிதர்களைப் போல் நான் இறந்து விடுவேன் என்று நினைத்தாயான். So every day in his life was like a fire. I think this is something the youth of this country should inculcate in us.
And we should develop this rebellion spirit also in a positive way. And more importantly, always believe in our own God-given potential. அது மகாகவி பாரதியினுடைய அற்புதமான ஒரு விஷயம். God given potential. God given potential. எப்பொழுதுமே ஒரு மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, சக்தியின் மீது, பராசக்தியின் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அவருடைய ரைட்டிங்ஸ்ல அந்த ஃபைன் சேஞ்சை நீங்க பார்க்கலாம். காட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த fine change in his writing from 1900 to 1920, you can see the shift in his writing. அதையெல்லாம் கூட நீங்கள் இன்னும் படிக்க வேண்டும், பரவசப்பட்டுக் கொள்ள வேண்டும் அவரை பார்த்து. நிச்சயமாக பல மகாகவி பாரதிகள் இங்க உள்ள இருக்கிறாங்க. நீங்க வெளியே வரணும். You should allow your inner potential to come out and use it for the betterment of our country. He never traveled beyond Bharat. மகாகவி பாரதி எங்கேயும் போகலீங்க. ஐயா சொன்னாங்க, ஃபிஜியை பத்தி பேசியிருக்காங்க. Yes, he spoke about Fiji. People are suffering there. Never went there. If you look at the contemporary of Mahakavi Bharati, எல்லாருமே வெளியே போனவங்க. மகாத்மா காந்தி அவர்களும் சுப்பிரமணிய பாரதி அவர்களும் சென்னையில 1919ல மீட் பண்றாங்க. They had a very brief meeting, very brief meeting. Rajaji ஐயாவுடைய வீடு சென்னையில நம்பர் 2 கத்தீட்ரல் ரோட்ல. They meet very briefly. And Mahakavi Bharati was in a big rush. He wants to go and attend a public meeting பீச்ல. So Gandhi ஐயாட்ட கேட்கறாங்க, ஐயா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குன்னா நான் பீச்ல ஒரு பப்ளிக் மீட்டிங் அட்ரஸ் பண்றேன், நீங்க சீஃப் கெஸ்டா வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. காந்திஜி ஆஸ்க் செக்ரட்டரி, நம்ம ப்ரோக்ராம் 5 மணிக்கு என்ன இருக்கு? Secretary says, you have some other meeting. Then Gandhiji politely says, so I can't come, Mr. Bharati, நீங்க போய் உங்க மீட்டிங் பண்ணுங்க. Just imagine if the fate and the history is kind to these two individuals. If Mahakavi Bharati and Gandhiji got connected in that particular day, if Gandhiji was able to find time to go to that stage, listen to Mahakavi Bharati's fiery speech in person, India's history would have taken a different turn. So, historyல பாத்தீங்கன்னா எத்தனையோ unconnected dots. You meet somebody briefly, you might not get an opportunity to kind of mingle with them. But எங்கேயுமே போலீங்க, only. But அவரே லாங்குவேஜ் கத்துக்கிட்டார். இன்னைக்கு we have a big debate. Should we learn one language? Should we learn two language? Look at the fluency: French, Urdu, Hindi, English, Bengali. அவருடைய language proficiency, it is not that he knew bonjour அந்த மாதிரிலாம் இல்லைங்க. Very deep knowledge of French. He can write, he can speak. இத்தனை மொழிகளை படித்து விட்டு மகாகவி சொன்னான், யாமறிந்த மொழிகளிலே என் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை. வெறும் தமிழ் மொழியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய மொழியை போல் இனிமையாதுன்னு சொல்ல, இத்தனை மொழியை படிச்சுட்டு he said. Because he wanted people to learn more language, because it unlocks the potential of other great literatures present in the other language to you. ஒரே செகண்ட்ல it unlocks the potential.
இவ்வளவு பேர் உட்கார்ந்து 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள் they write a literature. Only if you know that language, the potential of that much knowledge gets unlocked to you because you know that language. அது மகாகவி பாரதிஜி was a man ahead of his time. அதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள், not getting into this political debate, one party wants two language, one party wants three language, whichever party we support, but we should try to learn more languages, because more languages takes you next level. Last phase பத்தி சொன்னாங்க. In fact, his friend Parthasarathy temple சென்னையில, supposedly he tried making the யானை, elephant, to be his friend. Every time Mahakavi went there, he took a coconut, couple of bananas, tried feeding that elephant, tried to get that brotherly love. Trunk எல்லாம் பேட் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. But that unfateful day, unfortunately, a day that will always grieve us Tamilians, as Indians, we lost a potential, great potential of a young man at the age of 39. That fateful day, the temple elephant just lifted him outside that iron gate, pulled him inside. அதை அப்படியே பண்ணி அவரை கீழே போட்டு ட்ரங்க்ல குத்தி. After that, Mahakavi Bharati suffered for about 3 months, then he passed away. But the last public meeting of Mahakavi Bharati, it happened in Kongu region. It happened near Erode, Karungalpalayam. That is the last place where Mahakavi Bharati publicly he came before he got trampled by the elephant. So in our place, இன்னைக்கு இருக்கு, he came to open a library. So இதையெல்லாம் நீங்க பார்க்கணும். The students who are here, wherever Mahakavi Bharati is connected, you should make an attempt to go see where is he connected. You should go to Kasi, go to his place where he lived, go to Ettayapuram. இன்னைக்கு எட்டயபுரம் போனீங்கன்னா, the whole house is covered with a green cloth because the house is falling. It is in a dilapidated condition. இன்னைக்கு ஒரு கிரீன் கிளாத் வச்சு எட்டயபுரத்துல மகாகவி பாரதியினுடைய வீட்டை மறைச்சு வச்சிருக்காங்க. It's a very pitiful sight to see the place where our great heroes have lived. நம்ம என்ன மரியாதை அவங்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு. அதெல்லாம் கூட நீங்க சரி பண்ணணும். You should respect, bring this heroes back, give them the highest form of respect, because ஐயா சொன்னாங்க, Mahakavi Bharati is the first poet whose work got nationalized. சாதாரண விஷயம் இல்லைங்க. First poet, 1949. 1949, a poet whose work got nationalized, 1949 we nationalized. Because we felt his writings are far ahead of his time. Mahatma காந்தியுடைய biography எழுதினவங்க, சுப்பிரமணிய பாரதி அவங்களுடைய பயோகிராஃபி எழுதினவங்க, they earned more than Subramania Bharati himself. The people who translated Subramania Bharati's Tamil speech into English, the translator earned more money than Subramania Bharati himself.
These are all very peculiar things in history. A person when he is alive, sometimes the society doesn't respect. 14 people turn up for the funeral. When we look back at the life and the writings they gave, அதை பார்க்கும் பொழுது காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு வரிகளாக, சொற்களாக, பாடல்களாக எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அதனால I wish Chinmaya Yuva Kendra, especially the people who are coming to the stage now, to perform such a complex personality's life, to bringing it to drama-க்கே ஒரு தைரியம் வேணுங்க. அதுக்கே ஒரு தைரியம் வேணும். The people who are attempting in the stage, they should have a courage to come here and to bring this great man's life here. I think the courageous people will come to the stage, they'll perform and they will rekindle something in us. அதை வச்சு நாம் இன்னும் நிறைய படிச்சு சுப்பிரமணிய பாரதி அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் நாம் நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு இன்னைக்கு ஒரு பாடமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, பெரிய மனிதர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் மேடையினுடைய முன்புறத்துல, பின்னாடி எல்லாமே இருக்கிறாங்க. It only shows the quality that Coimbatore always can have. Coimbatore is a place where quality of people will always respect icons like this, will give their time in an evening, come back, sponsor this event. The industrialists and common people will sponsor an event of this nature. They come and present. No city in our country we can see this kind of a people who are well versed in our dharmic sense. So I congratulate everybody who's a sponsor for this event.